கரூர்ல தவெக சார்பில் நடந்த அந்த பிரச்சார கூட்டத்துல இது வரைக்கும் நாற்பத்தோரு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து வந்து பல வதந்திகள் வந்து பரப்பப்பட்டு வருதுல, அது சம்பந்தமாகவும் காவல்துறை வந்து வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த வழக்குல இப்போ ஒரு சில பேரை வந்து அதிரடியா கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தலைமறைவா இருந்தாங்கல்ல, அவங்களையும் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கதாகவும் சொல்லப்படுது. இந்த வழக்குல தவெக தலைவர் விஜய் அவரோட பேரும் வந்து இணைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இணைக்கப்பட்டா ஒருவேளை அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டா என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் இசை. கரூர்ல தவெக சார்பில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமா நாற்பத்தோரு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுல வந்து பத்து குழந்தைகள், பதினெட்டு பெண்களும் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதுல முதற்கட்ட குற்றவாளியா வந்து தவெகவோட கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் madhiyazhagan அவர் மேல வந்து எஃப்ஐஆர் வந்து ப பதிவு பண்ணியிருந்தாங்க. இரண்டாவது குற்றவாளியா தவெகவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர் மேலேயும், மூன்றாவது குற்றவாளியா இணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமார் அவர் மேலேயும் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இதுல இந்த வழக்கை வந்துட்டு கரூர் டிஎஸ்பி செல்வராஜ் அவரோட தலைமையில வந்து விசாரணை செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. இப்போ அதுல கூடுதலா வந்து எஸ்பி பிரேமானந்தையும் வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ இந்த வழக்குல வந்துட்டு இப்போ முதற்கட்டமா madhiyazhagan அவரை வந்து நேற்று கைது பண்ணியிருந்தாங்க. ஸோ அவரை கைது பண்ணும்போது அவரோட மனைவி வந்து ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி கைது பண்ணிட்டு போறாங்க, இதுக்கு முன்னாடி நடந்த லாக்அப் டெத் மாதிரி இவருக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா இதுக்கு வந்து காவல்துறை தான் முழு பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட மனைவி வந்து ஒரு செய்தியாளர்கள் கிட்ட ஒரு பேட்டியும் கொடுத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்கப்பட்டு வருது. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து தவெகவோட பிரச்சார கூட்டம் கரூர்ல நடந்தது, அதுல வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்ட சம்பவத்துக்கு அப்புறமா அவர் வந்து தலைமறைவாகிட்டாரு அப்படிங்கிற செய்திகள் வந்து பரப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில இவர் இப்போ சேலத்துல இருக்கிறதாக வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி நிர்மல்குமார் இவர் மேலேயும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவரும் சீக்கிரமா கைது செய்யப்படுவாரு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க கீழே வந்து மொத்தமா அஞ்சு பிரிவு கீழே வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மூணு பேர் கீழேயும் வந்து மொத்தமா அஞ்சு பிரிவுல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. பிஎன்எஸ் பிரிவு நூத்தி அஞ்சு கொலைக்கு சமமில்லாத குற்றமற்ற கொலைக்கான தண்டனை. அதே மாதிரி பிஎன்எஸ் பிரிவு நூத்தி பத்து குற்றமற்ற கொலை செய்ய முயற்சி. பிஎன்எஸ் பிரிவு நூத்தி இருபத்தி அஞ்சு மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அவசர அல்லது அலட்சிய செயலுக்கு தண்டனை. இந்த இடத்துல வந்து அலட்சிய செயல் தான் நடந்திருக்கதா சொல்லப்படுது. அதே மாதிரி பிஎன்எஸ் இருநூத்தி இருபத்தி மூணு பொது அதிகாரியோட உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை, இது ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பிரிவு வந்து சொல்லுது. இதே மாதிரி டிஎன்பிபிடிஎல் சட்டம் பிரிவு மூணு இது வந்து பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தல். இந்த அஞ்சு பிரிவுகளுக்கு கீழே வந்து இந்த மூணு பேர் மேலையும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இந்த நிலையில madhiyazhagan இவரை வந்து நேற்று கைது பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து கரூர் நகர செயலாளர் தவெகவோட மாசி பவுன்ராஜ் அவரையும் வந்து இன்னைக்கு காலையில, அதாவது செப்டம்பர் முப்பது காலையில கைது பண்ணியிருக்காங்க. இது இந்த கைது இந்த இரண்டு கைதுமே வந்துட்டு கரூர்ல நடந்த அந்த பிரச்சார கூட்டத்துல உயிரிழந்தாங்கல்ல, அது சம்பந்தமா போடப்பட்ட வழக்குல இந்த ரெண்டு பேரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த சம்பவம் பத்தி நிறைய வந்து வதந்திகள் வந்து பரப்பப்பட்டு வருது. நம்மளோட தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ காணொலி வாயிலாக சொல்லியிருந்தாங்க, எந்த ஒரு வதந்தியுமே வந்து பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி காவல்துறையும் வந்துட்டு ஒரு ரெக்வஸ்டா வச்சிருந்தாங்க, இந்த மாதிரி தவறான வதந்தியை வந்து பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி அரசு சார்பில் இருந்தும் வதந்திகளை பரப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் வராங்க. இருந்தாலும் ஒரு சில எவிடன்ஸ் இல்லாத செய்திகள் வந்து பரப்பப்பட்டு வரதுனால அது சம்பந்தமா இப்போ ஒரு சில பேர் வந்து கைது செய்ய கைது செஞ்சிருக்காங்க. அப்படிதான் ரெட்பிளிக்ஸ் இந்த யூடியூப் சேனலோட நிறுவனர் ஃபெலிக்ஸ் இவரையும் வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இவர் சென்னை காவல் ஆணையர் சங்கர் ஜே கே இவர் கீழே வந்து இவரை வந்து இப்போ விசாரணை பண்ணிட்டு வராங்க. இவர் வந்து விஜய் கைது செய்யப்படுவாரா, இதுக்கு வந்து காரணம் வந்து திமுக, அந்த மாதிரி திமுக தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியாகவும், அதே மாதிரி மின்சாரம் வந்து சதி செய்யப்பட்டு தடை பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியும், இது இந்த இந்த பேரழிவு வந்து ஒரு சதி அப்படிங்கிற மாதிரியும் அவரோட யூடியூப் சேனல்ல வந்து பதிவிட்டு வந்திருந்தாரு. இது காரணமா வந்து ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு மூணு யூடியூபர்ஸை வந்து கைது பண்ணியிருக்காங்க. தவறான செய்தியை வந்து பரப்புனதுக்காக அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு ஆள் தான் வந்து வாய்ஸ் ஆஃப் சரத். இவர் வந்து அதுல ஒரு ஆள் தான் சென்னை ஆவடியை சேர்ந்த சரத்குமார். இவர் வந்து வாய்ஸ் ஆஃப் சரத் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை வச்சிருக்காரு. இவர் அரசு பத்தி தவறான கீழ்த்தரமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி ஒரு காணொலி வந்து போட்டிருந்தாரு. அதனால இவர் மேலேயும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி தவெகவை சேர்ந்த மாங்காடு சிவனேசன் இவர் மேலேயும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த சரத் அவருமே வந்து தவெகவை சேர்ந்தவர் தான். இவங்க ரெண்டு பேருமே வந்து தவெகவை சேர்ந்தவங்க. ஆனா பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் மேலேயும் வந்து காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சு அவரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. பாஜகவோட கலை மற்றும் கலாச்சார துறை மாநில செயலாளர் பெரும்பாக்கத்தை சேர்ந்த சகாயம் இவர் மேலேயும் வந்துட்டு வதந்தி பரப்புனதுக்காக வழக்கு பதிவு செஞ்சு இவரையும் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இந்த மூணு பேரையுமே வந்துட்டு பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவலில் வந்து வச்சிருக்கதாகவும் இப்போ வந்து கோர்ட் வந்து சொல்லியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மொத்தமாக இருபத்தஞ்சு பேர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கதா காவல்துறை வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த இருபத்தஞ்சு பேருமே வந்துட்டு அரசு மேலே அவதூறு பரப்புனதுக்கான அந்த ஒரு குற்றத்துக்காக தான் வந்து இவங்க மேலே வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது எவிடன்ஸ் இல்லாமல் கரூர்ல நடந்த இந்த பேரழிவு பற்றி தவறான தகவல்களை பரப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருபத்தஞ்சு பேர் மேலேயும் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை வந்து சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு வந்து யாரெல்லாம் வந்து பதிவு போட்டுட்டு வராங்களோ அவங்க எல்லாத்தையுமே தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சமயத்துல தான் வந்து aadhav arjuna அவர் வந்து ஒரு பதிவையும் வந்து போட்டிருக்காரு. அதுவும் வந்து நம்ம வந்து பா நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இளைஞர்கள் எல்லாமே இப்போ இந்த ஜென்சி புரட்சி நேபாளத்தில் நடந்ததுல, ஸோ அதே மாதிரி ஒரு புரட்சி வந்து நடக்கணும், ஆளும் கட்சிக்கு அடிபணிஞ்சு தான் காவல்துறை இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், சமூக வலைத்தளத்துல வந்து கருத்துக்களை போட முடியல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு.
இது வந்து அரசு சார்பில் இருந்து எந்த ஒரு தகவலையும் பரப்பக்கூடாது அப்படிங்கிற செய்தி வந்து வெளியானதுனால அது போடப்பட்ட ஒரு சில நிமிடத்திலேயே வந்து அந்த போஸ்டையும் வந்து அவர் டெலீட் பண்ணியிருக்காரு. அதனால இவர் மேல வந்து வழக்கு பதிவு செய்யப்படாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அதே மாதிரி கரூர்ல அந்த சம்பவம் நடந்த போது அன்னைக்கு அறிக்கை வந்து எந்த ஒரு இரங்கல் அறிக்கையுமே விடாத இவர் வந்து அடுத்த நாள் தான் வந்து இரங்கல் அறிக்கையை விட்டாரு. ஆனா இந்த மாதிரி கலவரத்தை தூண்டுற மாதிரியான ஒரு செய்தியை வந்து பரப்பிட்டு வராரு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வந்து aadhav arjuna மீது இப்போ வைக்கப்படுது. இந்த விஷயத்துல வந்து அதாவது இந்த வதந்திகளை பரப்பிட்டு வராங்கல்ல, ஸோ இந்த விஷயத்துல காவல்துறை தொடர்ந்து கண்காணிச்சுட்டே வருது. அதனால யாரும் தக தவறான தகவலை வந்து பரப்ப வேணாம் அப்படியும் காவல்துறை சார்பில் இருந்து கேட்டுக்கொ. கரூர்ல அந்த பேரழிவு நடந்த போது கூட இவர் வந்து இரங்கல் செய்தியை வந்து ஒரு நாளுக்கு அப்புறம் தான் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அன்னைக்கு போயிட்டு எந்த ஒரு செய்தியுமே எந்த ஒரு இரங்கலுமே வந்து தெரிவிக்காத இவர் வந்துட்டு இந்த மாதிரி கலவரம் தூண்டுறதுக்காக இப்படி ஒரு செய்தியை பரப்பிட்டு இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வந்து aadhav arjuna மேல வைக்கப்படுது. அதே மாதிரி காவல்துறை வந்து தவறான செய்திகளை யாருமே பரப்ப வேண்டாம், வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவ இந்த மாதிரி பரப்புனாங்க அப்படின்னா அவங்க மேலேயும் இனிமே வழக்கு பதிவு செஞ்சு அவங்களும் கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு காவல்துறை இப்போ எச்சரிச்சிருக்காங்க.